உடல் எடை குறைய தவிர்க்க வேண்டிய உணவுகள். உப்பை குறைக்கவும். உணவின் சுவையை அதிகரிக்க அன்றாடம் உணவில் உப்பை பயன்படுத்துவோம். ஆனால் அதிகப்படியான உப்பு உடலில் நீர்த்தேக்கத்தை ஏற்படுத்தி உடலில் உப்பு மற்றும் நீரின் அளவை ஏற்றத்தாழ்வை உண்டாக்கி அதன் காரணமாக வயிற்றை வீக்கத்துடன் வெளிக்காட்டும். எனவே பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட், உப்புமிக்க ஐநாக்ஸ் போன்றவற்றில் சோடியம் அதிகமாக இருப்பதால் அடிக்கடி இம்மாதிரியான உணவுகளை உட்கொண்டு வந்தால் அதை உடனே நிறுத்துங்கள். தண்ணீர் குடிக்கவும். தினமும் குடிக்கும் நீரின் அளவை அதிகரிக்க வேண்டும். தண்ணீரை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக குடிக்கிறோமோ அந்த அளவில் செல்களில் தேங்கியுள்ள நீர்மம் வெளியேற்றப்படும். இப்படி நீர்மம் வெளியேற்றப்பட்டால் தட்டையான வயிற்றை எளிதில் பெறலாம். எனவே உங்களுக்கு வயிறு வீங்கியிருப்பது போல் உணர்ந்தால் சில டம்ளர் நீரை பருகுங்கள். சுவிங்கம் மெல்வது. எந்த நேரமும் சுவிங்கம் மெல்லும் பழக்கத்தை கொண்டிருந்தால் அதிகப்படியான காற்றினை விழுங்கக்கூடும். இதன் காரணமாக வயிறு உப்புசத்துடன் காற்று ஊதிய பலூன் போன்று எப்போதும் வீங்கியிருக்கும். எனவே சுவிங்கம் மெல்லும் பழக்கத்தை விடுங்கள். கார்போனேட் பானங்கள் குடிப்பது. கார்பனேட் பானங்களை அதிகம் பருகினாலும் வயிறு வீங்கி காணப்படும். எனவே சோடா பானங்கள் அதிகம் குடிப்பவராயின் உடனே அவற்றை நிறுத்துங்கள். செயற்கை சர்க்கரை. செயற்கை சர்க்கரை சேர்க்கப்பட்ட எந்த ஒரு உணவுப் பொருளும் உட்கொண்டாலும் அது தீவிரமான இரைப்பை பிரச்சனை ஏற்படுத்தும். ஆகவே உணவில் இனிப்பு சுவை வேண்டுமானால் சர்க்கரைக்கு பதிலாக தேன் போன்ற இயற்கை சர்க்கரையை சேர்த்து கொள்ளுங்கள்.